தப்பு செஞ்சாங்கன்னா உடனே அவனுக்கு கோர்ட்டு அங்கே எங்கே வயதான இருக்கும், உடனே தூக்கு தண்டனை போட்டு யாராக இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி, அதுதான் முதல்ல இந்த ரமணா படத்தில் வர்ற மாதிரி பிடிச்சி தூக்கு போட்டுடணும். அப்படின்னா தான் இந்த மந்திரிங்கெல்லாம், மந்திரிங்க மட்டும் இல்லை, எல்லாருமே ஒழுங்காக இருப்பாங்க.
ஊழல் பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அது வேறு வழி கிடையாது.
இனி அரசியல்லே அவங்க தலை தூக்காத மாதிரி சட்டங்கள் கொண்டு வரணும்.
இப்போ நடக்கிறது ஃப்ராடு. ஏற்கனவே நடந்தது கொஞ்சம் ஃப்ராடு, இது ரொம்ப ஃப்ராடு. கொள்ளை அடிக்கிறதுல தேர்ச்சி பெற்ற ஆட்சி இது, இந்த ஆட்சி.
இனிமேல் வந்து வரக்கூடிய காலங்களில் வந்து மக்கள் என்ன பண்ணணும்னா, நல்ல ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து அவங்கள அரசாட்சிக்கு கொண்டு வந்தாங்கன்னா இந்த நாடும் நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க, மக்களுக்கு நல்லது கிடைக்கும்.
உப்பை தின்னவன் தண்ணி குடிக்கணும். ஆனால் இந்த தொழிலுக்கு வர்றவன் 100க்கு 99 பேரும் எல்லாம் கொள்ளடிக்கிறவனாக தான் இருப்பான். எவனும் நல்லவன் இல்லை. இவன் மாட்டிக்கிட்டானும் மாட்டாதவன் நிறைய பேர் இருக்கிறான். இவன் மாட்டிக்கிட்டான், மாட்டாதவன் இன்னும் நிறைய பேர் இருக்கிறான். ஆனால் இருந்தாலும் கழுதுவாளை எப்படி நிமித்த முடியாது, அதெல்லாம் இவனுங்களை திருத்தவும் முடியாது. நல்லவனை பார்க்குறதும் கஷ்டம். நல்லவனா இனி பார்க்குறது அதெல்லாம் காமராஜர், கக்கன், அண்ணாதுரை, லாஸ்ட் அண்ணாதுரையோடு ஓடி போச்சு. அதனால் இனி வந்து நல்ல மந்திரியோ நல்ல இவனையோ பார்க்குறது கஷ்டம். ஆனால் தப்பு செஞ்சாங்கன்னா உடனே அவனுக்கு கோர்ட்டு அங்கே எங்கே வயதான இருக்கும், உடனே தூக்கு தண்டனை போட்டு யாராக இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி, அதுதான் முதல்ல இந்த ரமணா படத்தில் வர்ற மாதிரி பிடிச்சி தூக்கு போட்டுடணும். அப்படின்னா தான் இந்த மந்திரிங்கெல்லாம், மந்திரிங்க மட்டும் இல்லை, எல்லாருமே ஒழுங்காக இருப்பாங்க. ஒரு குமாஸ்தா கூட ஒரு கோடிக்கணக்கில் சேர்த்து வச்சிருக்கிறான், கோடிக்கணக்கில் சேர்த்து வச்சிருக்கான். அப்போ அவனுங்கெல்லாம் எவ்வளோ சேர்த்து இருக்கிறானுங்க மந்திரியெல்லாம், ஒரு எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டரு எல்லாருமே அவ்வளோ எல்லாம் ஊழல் தான். இந்த கட்சி அந்த கட்சி இல்லை, எல்லாமே ஊழல் தான். அதனால் எல்லாரையும் தூக்கில் போட்டால் தான் சரி விட்டு வரும். ஒருத்தரும் நல்லவன் நம்ம எதிர்பார்க்குறது தப்பு. வெள்ளை சட்டை போட்டவெல்லாம் பெரிய மனுஷன் நினச்சிக்கிறது நம்மளது தான் தப்பே தவிர அவங்களது தப்பு. நீ காசு வாங்காமல் போட்டாலும் ஓட்டு திருடுவான், காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டாலும் திருடுவான். அதனால் இனி இவங்கெல்லாம் ஆண்டவன் தான் திருத்தணும். நம்மளாலலாம் திருத்த முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நல்லவன்னு சொல்லவே முடியாது. எல்லாம் இருப்பான். தேன் அழிக்கிறவன் எப்படி கையை நக்குவானோ அந்த மாதிரி இந்த பதவிக்கு வந்து எல்லாமே கொள்ளடிப்பான், திருடுவான், கோடிக்கணக்கில் சொத்து சேர்ப்பான்.
நல்லது செய்கிற மாதிரி எந்த அரசாங்கமும் இப்போதைக்கு இல்லை. எல்லாம் குடிகாரனாக்கி சாராயத்தை விற்று சாராயத்தை அவனுங்களே தயாரிக்கிறானுங்க, கார்பரேட்டரை கொண்டாந்து விட்டுட்டானுங்க. இங்கே உள்ளவங்களுக்குலாம் வேலை இல்லாமல் பண்ணுறானுங்க. அவனுங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் இருக்கிறானுங்க. ஆமாம்,
இப்போ இந்த ஆட்சியில் வந்து அமைச்சர்கள் வந்து ஊழல் பண்றதெல்லாம் வெளியே தெரிய வந்திருக்கு. இதை பார்க்க
நல்லா நல்லா ஊழல். அது ஃப்ராடுகார ஆட்சி. இப்போ நடக்கிறது ஃப்ராடு. ஏற்கனவே நடந்தது கொஞ்சம் ஃப்ராடு, இது ரொம்ப ஃப்ராடு. அதாவது கொள்ளை அடிக்கிறதுல தேர்ச்சி பெற்ற ஆட்சி இது, இந்த ஆட்சி. அவ்வளோதான். எல்லாம் மக்களுக்கு யாருமே நல்லது செய்யறது இல்லை. சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு கெட்டு போயிட்டானுங்க. ஸ்கூல் படிக்கிற பையங்க முதற்கொண்டு கெட்டு போயிட்டானுங்க.
உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
அது ஃப்ராடு பண்ணால் எப்படி நீடிக்கும்? ஃப்ராடு பண்ணால் கண்டிப்பாக நீடிக்காது. ஆமாம், என்னைக்காவது ஒரு நாளைக்கு மாட்ட தான் செய்வானுங்க. யாரு தப்பு பண்ணாலும் சரி, என்னைக்காவது ஒரு நாளைக்கு மாட்ட தான் செய்வாங்க.
இப்போ இந்த தவறுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை நிறைய சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்.
உங்க பார்வையில அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அவரு நல்லவர். ஆமாம், அவர் வந்தால் நல்லது செய்வாருன்னு நான் நினைக்கிறேன். ஆமாம்.
வருகின்ற 2024ல இங்க இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வாக்கு அதிகமாக பெறுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். ம். எனக்கு வந்து மோடி தான் வரணும்னு எனக்கு பிரியம். அதுக்கப்புறம் மக்களோட இது எப்படின்னு தெரியல. ஆமாம், அது புரிஞ்சவங்க வந்து மோடிக்கு தான் போடுவாங்க. ஏன்னா மோடி வந்து மறைமுகமாக நல்லது செய்கிறார், நேரடியாக செய்ய முடியாது. ஒரு 1000 பேருக்கு நடுப்பற ஒரு ஆள் நல்லவனா இருந்து என்ன பண்ண முடியும்? நேரடியாக தெரிவிச்சா இருக்க விட மாட்டானுங்க. அதனால மோடி தான் வரணும் என்னோட விருப்பம். அண்ணாமலை வரணும். நல்லவங்க யாரா இருக்காங்களோ அவங்க வரணும். இந்த கட்சி அந்த கட்சி தான் நம்மளுக்கு வேற்றுமையெல்லாம் கிடையாது. யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க வரணும், அவ்வளோதான்.
குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அது எல்லாம் அவர் கரெக்டாக தான் வைக்கிறாரு. ஸோ ஊழல் பண்ணுறாங்கன்ற ஒரு இதை எல்லாம் ஆதாரத்தோடு அவர் பேசிட்டு தான் இருக்கார். ஸோ நம்ம மக்கள் இன்னும் விழிப்புணர்வோடு செயல்பட்டு நல்லா யோசித்து சிந்திச்சு செயல்படணும். அது மட்டும் தான் நான் யோசித்து கேட்டுக்கிறேன். இது ஏன்னா எல்லாம் நம்மளோட பணம் தான், நம்மளோட இதுதான். ஸோ அதை வந்து இப்படி அவங்க தனிநபருக்காக இவ்வளோ அவங்க இது பண்ணிக்கிறதுனால ஸோ அதையெல்லாம் நம்ம வரப்போகிற இதில் நல்லா யோசித்து சிந்திச்சு செயல்பட்டால் நல்லா இது கிடைக்கணும். அவர் சொல்கிற விஷயங்களும் நல்ல கருத்துக்களாக தான் இருக்குது. அதை அவர் கட்சி சார்பாக பார்க்காம, இந்த பிஜேபி அப்படின்னு பார்க்காம அவர் சொல்கிற கருத்துக்களை நம்ம யோசிச்சா போதும். நம்ம அப்பாட்டு கட்சியை விட்டுருங்க, பிஜேபி நம்ம தமிழ்நாட்டில் அந்த ஒரு ஒரு பேடு ஒப்பீனியன் இருக்குது. ஸோ அந்த கட்சின்ற ஒரு பிராண்டை விட்டுட்டு நம்ம அவங்க சொல்கிற கருத்துக்களை மட்டும் யோசித்து பார்த்து இது பண்ணோம்னா ஒரு நல்ல நல்ல விஷயங்களும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் என்னோட இது அதுதான். இனி அரசியல்லே அவங்க தலை தூக்காத மாதிரி சட்டங்கள் கொண்டு வரணும். பட் அது வாய்ப்பு இல்லை. நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, இதே ஒரு கண்ட்ரியில் ஏதோ கேள்விப்பட்டிருக்கேன், 2 வருஷத்தில் நம்ம சொன்ன அந்த நாட்டோட இதை போக்கலைன்னா அவங்களாம் வாலண்டரியாக பதவி விலகிட்டு போயிட்டுன்ட்டு அது நான் படிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கடுமையான இது இங்கே கொண்டு வரணும். சொன்ன இதுங்களெல்லாம் செய்ய முடியலன்னா அவங்களாம் குறிப்பிட்ட வருஷத்தில் பதவி விலகிட்டு நம்ம இவங்க குடியரசுத் தலைவரோ அவங்களே ஆட்சி பொறுப்பு ஏற்றுக்கிற மாதிரி அந்த மாதிரியும் கொண்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் குற்றங்களும் குறையும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்ப மீண்டும் வந்து இவங்களுடைய ஆட்சி இங்க தமிழகத்துக்கு வர வாய்ப்பு இருக்குமா?
அவங்க பண்ணுறதெல்லாம் சரியில்லை. ஏற்கனவே இப்போ ஒருத்தவங்க உள்ளே போய்ட்டு கம்மி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது ஒருத்தவங்க உள்ளே போகிறாங்க. இப்போ இது மாதிரி வச்சுட்டு அவங்களே ஊழல் பண்ணுறதோட அடுத்தவங்களுக்கு சேவை பண்ணலாம், இது மாதிரி வேலை வாய்ப்பு கொண்டு வரலாம். அதுவும் இல்லாமல் படிப்பு சொல்லாத மாதிரி பார்க்கலாம். அப்புறம் பண்ணால் நீ என்ன சார் இதுதான் சார் ஆகும். ஏன் சார் உங்களுக்கு தெரியாதா? அதான் நாசமாக போகுது, தண்ணியிலலாம் முழுங்குது. அதை வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஆட்சி வந்து தண்ணியில முழுகுங்கிறீங்க.
ஆமாம் சார், கன்ஃபார்ம் ஆட்சி தண்ணியில் தான் முழுகுது.
மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கா?
பயனே இல்லை சார், இது பயனே இல்லை.
ஊழல் பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். என்ன மக்களுக்காக மக்களுக்குன்னு செய்ய வந்துட்டு ஊழல் பண்ணால் தண்டனை அனுபவிச்சா தான் அது எல்லாருக்கும் ஒன்று தான். உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அது வேறு வழி கிடையாது. சரி, யார் ஊழல் செஞ்சாலும் அதை சுட்டி காட்டுறது சரிதாங்களே, சரிதான்.
இப்ப இவங்களுடைய ஆட்சி உங்களுக்கு எப்படியாப்பட்டதுன்னா இருக்கு?
ஆட்சி வந்து அப்படியும் இப்படியும் தான் இருக்குது, இன்னும் சரியாக இது இல்லை.
வெளியில் சொன்னாலும் நான் எங்களுக்கு ஆபத்தாக இருக்குமேனு எங்களோட வேலையை நாங்கள் முடிச்சுக்கிறோம். கவர்மெண்ட் சார்பான வேலைகள் எதாக இருந்தாலும். இதே அமைச்சருக்கு இதில் போனாலும் கூட அந்த நேரத்தில் கண்துடைப்பாக தான் பேசுகிறாங்களே தவிர எங்களுக்கான எதான எந்த ஒரு விதமான கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதான் என்னோட இது. இல்லை, இதுக்கு மேலேயும் திருந்தி ஏதாவது ஒரு எங்களுக்காக மக்களுக்காக தொண்டாட்டினாங்கன்னா ஒரு வேளை நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை இது மீண்டும் இது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்புறம் தெரியும் தானே உங்களுக்கு என்ன நடக்கும்னு.
உங்க பார்வைக்கு உங்களுடைய ஆட்சி பிடிச்சிருக்காங்க?
ஆட்சி பிடிச்சிருக்குங்கிறதுக்கு சொல்ல முடியாது. இது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இப்போ உள்ள அரசியல் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வாழ்கிறதே பெருசு. ஆனால் அரசியல்வாதி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல. இது வந்து இப்படியே இந்த நிலமை போச்சுன்னா வந்து வருங்காலத்தில் வந்து ரொம்ப அரசியல்வாதி மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் மக்கள் யாரும் உயிரோட இருக்க மாதிரி தெரியல. வந்து அரசியல்வாதி வந்து மக்களுக்கு நல்லது பண்ணும். அவங்க வந்து நல்லது பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து ஓட்டே போடுறோம். அவங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சு நல்லது வந்தால் அண்ணன் வந்தால் நல்லா செய்வார், நம்ம நல்லா இருக்கலாம், ஒரு வேலை கிடைக்கும், ஒரு எதனாச்சும் ஒரு உதவி கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம ஓட்டு நம்பி போடுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து ஓட்டு போட்டதுக்கப்புறம் அவங்க வந்து அதை பற்றி யாருமே எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. அவங்க நல்லா இருந்தால் போதும், அவங்க தலைமுறை நல்லா இருந்தால் போதும்னு பணம் சம்பாதிக்கிறதே குறிக்கோளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்றது கொஞ்சம் காலம். மக்கள் சந்தோஷமா வந்தா முன்னாடி உள்ள அரசியல்வாதி மாதிரி நிலச்சி நிற்பாங்க மக்கள் மனத்துல. அவங்களே திரும்பி வர கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்படி அவங்களே சம்பாதிச்சுட்டு அவங்களே ஊழல் பண்ணிட்டு அவங்களே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா எந்த காலத்துலையும் மக்கள் மனசுல வந்து இடம் பிடிக்க முடியாது. அவங்க பேர் அதோட அந்த காலகட்டத்திலேயே முடிஞ்சு போயிடும். ஏன்னா மக்களுக்கு நல்லது பண்ற அரசியல்வாதி தான் மக்கள் எதிர்பார்க்கறாங்க. ஆனால் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. யார் யார் என்ன பண்றாங்க, இந்த அரசியல்வாதி எப்படி, இவங்க எம்எல்ஏ எப்படி, அமைச்சர் எப்படின்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க வந்து அதெல்லாம் கண்டுக்காம அவங்களோட இது போதும், ஜெயிச்சிட்டோம், நம்ம வாழ்ந்துட்டோம், நம்ம இருக்கோம், நம்ம சந்தோஷமா இருக்கோம், நம்ம தலைமுறை நல்லா இருக்கு, பணம் கூட கொட்டி கொட்டியோ சேர்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு அதை மட்டும் தான் நினைக்கிறாங்களே தவிர மக்களை யாரும் நினைச்சு பார்க்கறல. போனா அந்த ஒரு ஏதோ ஒரு மெனு கொடுக்க போறோம், வேலை கொடுக்க போறோம்னு கேட்டா நான் செஞ்சு தரேன்ப்பா போப்பா அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர அதை வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அதெல்லாம் எடுத்தா நல்லா இருக்கும். எந்த ஒரு அமைச்சராக இருந்தாலும் எம்எல்ஏ இருந்தாலும் யாராக இருந்தாலும் பண்ணுங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. உங்களுக்கு வந்து மக்கள் வந்து அதுக்கு என்ன நன்றி கடன் செய்யலாம், ஜெயிக்க வைப்பாங்க. அடுத்த தடவை நான் உங்களை இது பண்ணுவாங்க. ஏன்னா கைவிட்டுறாதீங்க மக்களை, உங்களே நம்பி ஓட்டு போட்ட மக்களை என்னைக்கும் கைவிட்டுறாதீங்க. ஒரு ஓட்டு வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து அவங்க வந்து நம்பிக்கையோட அவங்க உள் மனதோட ஜெயிக்கணும், நமக்கு நல்லது நடக்குன்னு தான் ஓட்டு போடுறாங்களே தவிர அவங்கள நம்பி போட்டிருக்காங்க.
ஏமாத்திராதீங்க, மக்களை பாருங்க, அதுதான் நல்லது. ஜனநாயகம் வந்து ஒரு சிறப்புள்ள ஜனநாயகம் மாறணும்னா உங்களோட கையில தான் இருக்குது, அரசியல் கையில தான் இருக்குது, மக்களோட கையில. மக்கள் வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, அதை வந்து நீங்கள் வந்து வீணடிக்காதீங்க, அவங்கள ஏமாத்திராதீங்க. அது வந்து மிகப்பெரிய பாவம், குற்ற செயல் மாதிரி. அதே ஒரு தண்டனை தான். ஓட்டு கொடுக்குற தண்டனையோட மக்கள் கொடுக்குற தண்டனை தான் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. பார்த்துங்க, மக்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா மக்கள் மனசுல மீன் நல்ல ஒரு இடத்துல இருப்பீங்க. அவங்க தலைமுறை தலைமுறை வாழ்த்தும். ஒரு அரசியல்வாதி வந்து மக்களுக்கு நல்லது பண்ணால் ஒவ்வொரு வீட்டில் இருக்க ஒவ்வொரு தொண்டனும் வாழ்த்துவான். அது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு தான், நல்ல ஒரு இதுதான், நல்ல ஒரு செயல். பார்த்துங்க, நல்லது பண்ணுங்க. அரசியல்வாதி வந்து மக்களை ஏமாத்திராதீங்க, ஏமாத்திராதீங்க, ஏமாத்திராதீங்க.
இதே போல இப்ப வந்து எதிர்கட்சியா இருந்து அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா செய்யற ஊழல் எல்லாம் வந்து சுட்டி காட்டுறாங்க. இப்ப அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
அது நல்லது தாங்க. யார் வந்து குற்றம் செஞ்சாலும் அவங்களும் செய்யக்கூடாது. மற்றவங்களுக்கு வந்து சொல்றது குற்றத்தை வந்து சொல்றது அது யாராக இருந்தாலும் குற்றம் பண்ணலன்னா அவங்க ஏற்றுக்கணும், குற்றம் பண்ணாங்கன்னா தண்டனையை வந்து அனுப்பிச்சு தான் ஆகணும். அது நல்லது தாங்க. குற்றத்தை வந்து யார் பண்ணாலும் நிரூபிச்சு காட்டுங்க கோர்ட்டு முன்னாடி, அவ்வளோதான். அது வந்து நல்ல ஒரு இதுதான், நல்ல ஒரு வாய்ப்பு தான்.
இப்ப அவங்க செயல்பாடுகள் வந்து உங்களுக்கு எப்படியா இருக்கு?
செயல்பாடுங்கிறது மக்களை நோக்கி யார் எது செஞ்சாலும் அது நல்லது, வரவேற்கத்தக்கது தாங்க, வரவேற்கத்தக்கது தான். யார் நல்லது பண்ணாலும் நாங்கள் வரவேற்கிறோம். மக்களுக்கு நல்லா இருக்கணும், மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் நம்மளோட கருத்து.
அதாவது வந்து ஊழல் மட்டுமேங்கிறது நம்ம ஒரு சிலர் செய்கிற தவறுங்கிறதுனால நம்ம அரசாங்கத்தையே குற்றம் சாட்ட முடியாது இல்லையா? அதனால் வந்து எந்த ஊழல்வாதியாக இருந்தாலும் தவறு செஞ்சால் தண்டிக்கப்பட வேண்டியது தான், சரிங்களா? இனிமேல் வந்து வரக்கூடிய காலங்களில் வந்து மக்கள் என்ன பண்ணணும்னா நல்ல ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து அவங்கள அரசாட்சிக்கு கொண்டு வந்தாங்கன்னா இந்த நாடும் நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க, மக்களுக்கு நல்லது கிடைக்கும். அதான்.
இப்ப அதே போல எதிர்கட்சியா இருந்து அண்ணாமலை வந்து அவங்க செய்யற ஊழல் எல்லாம் வந்து நிறைய வெளில கொண்டு வராங்க. அப்ப அவங்களோட செயல்பாடுகள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
அது ஊழல் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதை தான் அதை வெளிக்கொண்டு வர்றாங்க. அதை வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது இல்லையா? எந்த நபராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இப்போ நானாக இருக்கட்டும், இந்த அவர் ஊழல் செய்கிறான்னு சொன்னால் அவர் செஞ்சுட்டு இருக்கான்னு சொல்லி நான் சொல்ல முடியும். அவங்களாம் அரசியல்வாதிங்கும் போது அதை வெளிக்கொண்டு வரதான் பார்ப்பாங்களே தவிர யாரும் எதுவும் இது பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து அது நல்ல விஷயம்தான், தப்பு இல்லை. கலைஞர் காலத்துலேருந்தே இருந்து வந்த ஒரு மூத்த தலைவர் அவர். அப்படிங்கும்போது அவங்க ஊழல் செய்கிறதுக்கு அவங்க சந்தர்ப்பம் கொடுத்தாங்கன்னா மேலும் மேலும் அவங்க மேலே தான் தவறுகள் நடக்குமே தவிர நல்லது நடக்காது. அதனால் வந்து அதெல்லாம் தவிர்க்கணும். இது மாதிரி நபர்கள்லாம் வந்து அவங்க ஒட்டு மொத்தமாக ஒதுக்குனாங்கன்னா தான் அவங்க நல்ல ஆட்சி செய்ய முடியும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.